வாழ்க்கை மிக வேகமாகச் சுழல்வதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், ஆனால் இன்னும் மாட்டிக்கொண்டது போல உணர்கிறீர்கள். நீங்கள் உங்களால் முடிந்ததை செய்கிறீர்கள், ஆனால் பலன்கள் மெதுவாகவே கிடைக்கின்றன. அன்று நான் சத்தமாக சொன்னேன், வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? அந்த பெரியவர் நான் சொல்வதைக் கேட்டு சிரித்தார். அவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு களிமண் கட்டியின் கதையை சொல்கிறேன். நான் ஆர்வமாகவும் கொஞ்சம் சந்தேகத்துடனும் கேட்டேன். ஒருமுறை ஒரு களிமண் கட்டி வேகமாக சுழலும் சக்கரத்தில் சுற்றப்படும்போது குழப்பமும் பயமும் அடைந்தது. அது நினைத்தது, என்னை ஏன் இவ்வளவு வேகமாக சுற்றுகிறார்கள்? அந்த களிமண் அழுதது, ஏன் என்னை அழுத்தி வெட்டுகிறீர்கள்? ஏன் இந்த அழுத்தம்? குயவன் மென்மையாக பதிலளித்தான், நான் உன்னை வதைக்கவில்லை, நான் உன்னை உருவாக்குகிறேன். சுழற்சி இல்லாமல் நீ ஒருபோதும் உருவம் பெறமாட்டாய். அழுத்தமில்லாமல் நீ பலமாக வளர முடியாது என்று குயவன் சிரித்துக்கொண்டே வேலையைத் தொடர்ந்தான். நான் உன்னை நெருப்பில் போடவில்லை என்றால் நீ எப்போதும் மென்மையாகவே இருப்பாய். குயவன் வனைந்த களிமண்ணை சூடான சூளையில் வைத்தான். களிமண் பயந்தது, ஆனால் பொறுத்திருந்தது. முடிவில் நெருப்புக்குப் பிறகு களிமண் இனி மென்மையாகவோ பயந்ததாகவோ இல்லை. அது உறுதியான அழகான பானையாக மாறியது. தண்ணீர் எடுக்கவும் பல ஆண்டுகள் நிலைக்கவும் தயாராக இருந்தது. கதையை கேட்டதும் எனக்கு புரிந்தது.
ஒருவேளை வாழ்க்கையின் அழுத்தம் என்னை உடைக்கவில்லை, என்னை உருவாக்குகிறது. இந்த முறையை நம்புங்கள். அழகுக்கு கூட நெருப்பு தேவை. நீங்கள் உடைக்கப்படவில்லை, நீங்கள் உருவாக்கப்படுகிறீர்கள். நீங்கள் இப்போது அழுத்தத்தில் இருக்கிறீர்களா? என்னை நம்புங்கள். அழுத்தத்தில்தான் அழகானவை உருவாகின்றன. பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த முறையை நம்புங்கள். அழுத்தம் களிமண்ணை கலையாக்குகிறது, வேதனையை ஒரு குறிக்கோளாக மாற்றுகிறது.